அல்லாவுடைய தூதர் விபச்சாரத்திற்கு கூட இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை ல யஸ்னு இஸ் அனு ஹீ ந மூமினோ விபச்சாரம் செய்கிற நேரத்தில் ஒரு மூமீனான ஒரு பெண் ஒரு ஆண் அவர்கள் மூமீன்களே அல்ல விபச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது இஸ்லாம் ஆடையை கலட்டுவதை போல அவனை விட்டு வெளியேறுகிறது ரசூல் செல் அல்லாஹ் அவனை செல்லமர்கள் சொன்னார் ஆனால் வட்டி வாங்குகிறவனை பார்த்து வாங்கினாலும் கொடுத்தாலும் கணக்கெழுதினாலும் வசூல் செய்தாலும் பாதுகாத்தாலும் சாட்சி சொன்னாலும் அல்லாவுடைய தூதர் ரசூல் செல்லல்லாஹலை செல்லவர்கள் எல்லா பாவங்களுக்கும் சொன்ன பரிகாரம் மறுமையிலே அந்த தண்டனை இந்த தண்டனை நரகத்தினுடைய அடி ஓரத்தில் கடப்பார்கள் இப்படித்தான் ரசூல் செல்லல்லாஹலை சொன்னார் ஆனால் தொழுகைக்கு ரசூல் செல்லல்லாஹலை பயன்படுத்திய வாசகம் கடுஞ்சொல் மண் தரக்க சலாத்த முத்த அம்மிதன் பக்கத்து கபர அது முஸ்தவானாலும் காத்திமாவானாலும் சரி யார் தொழுகையை விட்டு விட்டார்களோ அவர்கள் காசிராகி விட்டார்கள் சுபகான் அல்லா அல்லாவுடைய தூதர் எல்லாம் கடுஞ்சொல்லை பயன்படுத்தவே மாட்டார்கள் ஆனால் தொழுகைக்கு அல்லாவுடைய தூதர் பயன்படுத்திய வாசகம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் அப்படி பார்த்தால் எத்துனை காஃபுர்கள் உடைய குடும்பங்களிலும் உண்டு நம்முடைய சமூகத்திலே உண்டு ஜமாத்துகளிலே உண்டு நண்பர்கள் மட்டத்திலே உண்டு பயப்பட வேண்டும் வாந்த சூருளை அதே நிலையில் மரணித்தால் அதே நிலையில் மரணித்தால் வமையுத்த இல்லாத வர்ற சூல் உலா இக்க மாநிலத்தீன் அன்னமல்லாஹு அழகின் மேன நபி இனவசித்தி கீனவ சுஹதா இவர் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு தூதருக்கு கட்டுப்பட்டு ஈமான் கொண்டு சாலிகான இவாரத்தை செய்தால் அவர்கள் மறுமை நாளில் நவிமார்களோடு இருப்பார்கள் இருப்பார்கள் நல்லவர்களோடு இருப்பார்கள் மூமின்களோடு இருப்பார்கள் அவர்கள் அவர்களுக்கு உற்ற நண்பர்கள் அல்லாஹ் அவர்களோடு மறுமை நாளில் இருக்க வேண்டுமானால் வேண்டும் நரகத்தில் நாம் யாரோடு இருப்போம் என்று செல்லவர்கள் சொல்கிறார்கள் நரகத்தில் தொழாதவர்கள் யாரோடு இருப்பார்கள் தெரியுமா தொழாதவர்கள் நரகத்தில் யாரோடு இருப்பார்கள் இருப்பார்கள் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும்